கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், இதா தஸவ்வஜல் அப்து ஃபகத் இஸ்தக்மல நிஸ்ஃபுல் ஈமான். ஒரு மனிதன், ஒரு அடியான் திருமணம் முடித்து விட்டால் அவனுடைய ஈமானில் அரைவாசி சம்பூர்ணமாகி விட்டது. மற்ற அரைவாசியுடைய விஷயத்தில் அவன் அல்லாஹ்வை பயந்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். தீண்ட பாதி என்பதாக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தை கூறினார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் ஆறுதல் படுத்துவதற்காக வேண்டி, ஒரு மனிதனை மோட்டிவ் பண்ணுவதற்காக வேண்டி, உற்சாகமூட்டுவதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹக்க அலல்லாஹி அவுனு மன் நகஹ இல்திமாசல் அஃபாஃபி அம்மா ஹர்ரமல்லாஹு. அல்லாஹ் எதை ஹராம் என்று சொன்னானோ, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தீய இச்சைகள், தீய செயற்பாடுகள், எதனை அல்லாஹ் ஹராம் என்று சொன்னானோ அதில் இருந்து தவிர்ந்து பத்தினித்தனமாக நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, தன்னை பத்தினித்தனமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி யாரு திருமணம் முடிக்கின்றானோ, வீட்டுக்கு வாசலுக்கு செல்வத்துக்கு அல்ல, தான் பத்தினித்தனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி யார் திருமணம் முடிக்கின்றானோ இவனுக்கு உதவி செய்வதை அல்லாஹ் மீது ஹக்காக கடமையாக ஆக்கிக் கொண்டான் என்பதாக சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். இன்னொரு இடத்தில் சொன்னார்கள், உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு மனைவியை வச்சு பார்க்க முடியும் என்று சொன்னால், கல்யாணம் முடித்து மனைவியை பரிபாலனம் செய்ய முடியும் என்று சொன்னால், நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். திருமணம் என்பது உங்கள் பார்வையை பாதுகாக்கும். சுபஹானல்லாஹ். ஒரு மனுஷனுக்கு எதையும் பாதுகாக்க முடியும், ஆனால் பார்வையை பாதுகாப்பு என்பது மிக கஷ்டமான ஒரு விடயம். அதை நான் விளக்கப்படுத்த தேவை இல்லை. ஒரு அறுபத்தி அஞ்சு வயசு வயசாளியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு எண்பது வயது வயசாளியாக இருந்தாலும் சரி, ஏன் அதே எட்டு வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு அசிங்கமான காட்சி சொல்லும் கண் முன்னால் தோன்றும் பொழுது அதை பார்க்காமல் கட்டுப்படுத்துவது என்பது முடியாத மிகவும் கடினமான ஒரு செயலாக இருக்கின்றது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு அது உங்கள் மனைவியை மனைவியை நினைக்கும் பொழுது அது ஆறுதலாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இந்த அளவுக்கு குர்ஆன் திருமணத்தை மோட்டிவ் பண்ண, அது ஹதீஸ் திருமணத்தை மோட்டிவ் பண்ணுகின்றது. குர்ஆன் ஒரே ஒரு ஆயத்தை சொல்வதாக இருந்தால், மஸ்னா வ சுலாஸ வ ருபா. உங்களுக்கு சக்தி இருந்தால் இரண்டாக அல்லது மூன்றாக அல்லது நான்காக முடித்துக் கொள்ளுங்கள். ஆனா ஒரு கண்டிஷன் நீக்கி ரெண்டாவது முடிச்சிட்டு மூத்தவளையும் பசியில போட்டு ரெண்டாவதையும் பசியில போட்டது இல்ல, ரெண்டாவது பசியில பசியில போட்டது இல்ல, நாளையும் வச்சு பார்க்கலும் என்றா முடிச்சுக்கோ. நாளையும் உங்களுக்கு வச்சு ஒழுங்கா பார்க்க இயலாதா, மூணை வச்சு பார்க்க இயலாதா, ரெண்டையும் வச்சு பார்க்கறதுக்கு ஏலாதா, நீங்க ஒன்றோட போதுமாக்கி கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, குர்ஆன் இந்த அளவுக்கு தெளிவாக கூறிக்கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் சம்பூர்ணத்துவம் திருமணத்தில் என்று குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது.